அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to IN World Recipes. இன்றைக்கு வந்து Law budgetல 1 கிலோ புரியானி நீங்கள் சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. இந்த ரெசிபியை வந்து ஈஸியாகவே செஞ்சு கொள்ளையிலும் எங்களுக்கு வந்து மிச்சம் செலவே இல்லாமல் Law budgetலேயும் எங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். இந்த பிரியாணி செய்கிறதுக்கு எங்களுக்கு நிறைய சாமான் எல்லாம் தேவையில்லை. வீட்டில் இருக்கிற சில சாமான் வச்சே எங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்பெஷலான லஞ்ச் ஒன்று ரெடி பண்ணி கொள்ளையிலும். அதோடு வந்து ஈஸியாகவே செய்யக்கூடிய ஒரு நல்ல ஜாம் ஒன்றும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். எல்லா லேடிஸ்க்கும் உள்ள ஒரு பிரச்சனை தான் இன்றைக்கி லஞ்சுக்கு என்ன செய்கிற, டின்னருக்கு என்ன செய்கிறன்ற ஒரு ப்ராப்ளம் இருக்கும். இப்போ அந்த கவலையை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலான ஒரு பிரியாணி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். புரியாணின்ற கூட சிக்கன் பீஃப் இல்லையேன்னு பார்க்காதீங்க. நாங்கள் விருப்பமான மரக்கறி 1-2 பயன்படுத்தி எங்களுக்கு வந்து இந்த மாதிரி சூப்பரான பிரியாணி ஒன்று செஞ்சு கொள்ளையிலும். இப்போ நான் வந்து 1 கிலோ கீரி சம்பா அரிசியை ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுக்க போகிறேன். நான் வந்து ரைஸ் குக்கரில் தான் இந்த புரியானி செய்ய போகிறேன். அதில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஏலக்காய், பட்டை, கராம்பூ, 2 பே லீஃப் சேர்த்து அரிசி குக்காகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பு, அதோடு வந்து அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ தண்ணி கொஞ்சம் சூடாகினதோ நாங்கள் கழுவி வச்சு இந்த அரிசியை இதில் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 90% குக் ஆகினா போதும். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லிட்டை வச்சு மூடி இது வந்து நல்லா குக் ஆகட்டும். அடுத்தது நான் வந்து ஜாம் செய்கிறதுக்காக ஒரு மண் சட்டியில் சின்ன சின்னதாக கட் பண்ணி தக்காளி எல்லாம் சேர்த்துருக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு சீனியை வந்து சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ வந்து தக்காளி எங்களுக்கு கொஞ்சம் விலை குறவாகவே கிடைக்கிறனால ஒரேடியாக ஒரு 2-3 கிலோ எடுத்து இந்த மாதிரி ஜாம் செஞ்சு வச்சுட்டோன்னா எங்களுக்கு வந்து லேசாக இருக்கும். இப்போ இதுக்கு அரை டீஸ்பூன் மணத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே நல்லா வத்தட்டும். இதில் நிறைய தண்ணி வரும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு இது வந்து வத்தட்டும். சின்ன புள்ளைகள் இருக்கிற வீடுகளில் ஜாமுண்டா நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க இல்லையா? ஸோ விலை குறைவான டைமில் இப்படி செஞ்சு வச்சிட்டோம்னா எங்களுக்கு லேசாக இருக்கும். இன்னொரு பக்கம் வந்து ஆயிலை கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு நான் தின் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்ச ஒரு 2 பெரிய வெங்காயம் சேர்த்து இதை நல்லா பொரிச்சுக்கொள்கிறேன்.
இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலருக்கு ஃப்ரை பண்ணால் போதும். இப்போ நான் வந்து இதை இறக்கிக்கொள்கிறேன். அடுத்தது நான் வந்து ஜாமை கொஞ்சம் தாளிக்கிறதுக்காக கொஞ்சம் ஆயிலை சேர்த்துட்டு அதில் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்காக வெள்ளைப்பூடு, அதோடு வந்து கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து இந்த ஜாம் வந்து வத்தின பிறகு இதில் கொஞ்சம் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கட்டர் தூளும் சேர்த்துட்டு இந்த மாதிரி தாளிச்சுக்கோங்க. ஃபைனலாக நான் வந்து இந்த ஜாம்க்கு கொஞ்சம் டேட்ஸ் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு கப் அளவுக்கு சேர்க்குறேன். அப்போ வந்து டேஸ்ட் நல்லாவே இருக்கும். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உரப்பு, இனிப்பு, புளி எல்லாமே இந்த ஜாமில் இருக்கி. ஸோ வந்து இந்த ஜாம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது வந்து ரைஸ் குக்கரில் நாங்கள் வச்ச இந்த ரைஸும் வந்து 90% குக் ஆகிட்டு இந்த அளவுக்கு குக் ஆகினா போதும். இதை வந்து இப்போ அப்படியே வடிச்சு கொள்கிறேன். அடுத்தது நான் வந்து வெங்காயம் ஃப்ரை பண்ணினா அதே ஆயிலில் கேப்சிகம் இந்த மாதிரி இந்த சைஸ்க்கு கட் பண்ணி இதையும் வந்து கொஞ்சம் பொரிச்செடுக்கிறேன். இந்த அளவுக்கு லைட்டாக பொரிச்சு எடுத்தால் போதும். அடுத்தது எங்களுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் போஞ்சி வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். அதோடு வந்து பெரிய வெங்காயம் உண்டு தின் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். இது வந்து கோவா வந்து பாக்ஸ் பாக்ஸ் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். அதோடு வந்து கிழங்கும் வந்து ஒரு 2 கிழங்கு இருந்தால் போதும், அதையும் வந்து எடுத்திருக்கிறேன். இது வந்து தக்காளி, ஒரு 5 தக்காளியோட ஜூஸ் இது. இதை வந்து பிளெண்டரில் போட்டு கொஞ்சம் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்திருக்கிறேன். அதோடு வந்து இஞ்சி வெள்ளைப்பூடு, அதோடு வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, இதோட வந்து கேரட்டும் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். அதோடு வந்து ஒரு யோகர்ட், இது கூடவே வந்து மின்ட் லீவ்ஸ், உங்களுக்கு விருப்பம்னா கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கொள்ளலாம். இவ்வளோ தான் எங்களுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ வந்து ஒரு பெரிய பேனில் நான் வந்து ஆயில் சேர்த்துக்கொள்கிறேன். நான் வந்து வெங்காயம், கறிக்கொச்சிக்காய் இதெல்லாம் ஃப்ரை பண்ணி நான் அதே ஆயிலை தான் இதுக்கும் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ வந்து நாங்கள் தின் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் இதையும் சேர்த்துட்டு இது கொஞ்சம் டிரான்ஸ்பேரண்ட் ஆகினோடனே கருவேப்பிலை இதையுமே சேர்த்துட்டு இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட் இதையும் சேர்க்க வேணும். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ள வேணும். இப்போ இதோட வந்து அரைச்சி வச்ச தக்காளி ஜூஸ் இதையும் சேர்க்குறேன். சேர்த்துட்டு யோகட் ஒன்றையும் இதில் சேர்த்துக்கொள்கிறேன். யோகட் இல்லாட்டி உங்கள்கிட்ட கர்ட் இருந்துச்சுன்னா அதுவும் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
இப்போ உங்களோட டேஸ்ட்க்கு ஏற்ற மாதிரி மஞ்சள் தூள், கொச்சிக்காய் தூள், அதோட வந்து செலவு தூள், இதோட வந்து கட்டர் தூள், கொத்தமல்லி தூள், இது எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கொள்கிறேன். மிளகு தூளும் வந்து நான் சேர்க்குறேன். இது எல்லாமே வந்து இவ்வளோ தான் சேர்க்க வேணும் அப்படின்னு இல்லை, உங்களோட டேஸ்ட்க்கு ஏற்ற மாதிரி உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதோட வந்து தேவையான அளவு உப்பு அதையுமே சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் வந்து கட் பண்ணி வச்ச கிழங்கு, அதோட கேரட், கோவா, போஞ்சி இது எல்லாத்தையும் வந்து சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் வேவட்டும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணியை வந்து கொஞ்சம் சேர்த்துட்டு இதை கொஞ்சம் மூடி வைக்க போகிறோம். இந்த மரக்கறியெல்லாம் கொஞ்சம் வேவுறதுக்காக. இதுக்கு வந்து நான் வந்து எல்லா மரக்கறியும் சேர்க்குறதில்ல, வீட்டில் இருந்த இந்த மரக்கறியை தான் நான் வந்து சேர்த்துக்கொள்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நாங்கள் மூடியை போட்டு மூடி வச்சோம். இந்த அளவுக்கு எங்களுக்கு வெந்தால் போதும். இது இப்போ நல்லாவே குக் ஆகினண்டும் இல்லை, ஒரு ஹாஃப் குக் ஆகிருக்கி. இப்போ இந்த அளவுக்கு குக் ஆகினா போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மின்ட் லீவ்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ ஃபைனலாக வந்து தம் போடுறதுக்கு ரைஸ் குக்கர் சட்டிலேயே நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்க்குறேன். இப்போ வந்து நாங்கள் குக் பண்ணி வச்ச, நாங்கள் 90% குக் பண்ணி வடித்து வச்ச சோறை வந்து இதில் சேர்த்துட்டு இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி கொஞ்சம் மின்ட் லீவ்ஸை சேர்த்துக்கொள்கிறேன். அதோடு வந்து நாங்கள் ஃப்ரை பண்ணி வச்ச வெங்காயம் இதையுமே வந்து சேர்த்துட்டு நாங்கள் இப்போ லாஸ்ட்டாக வந்து நாங்கள் செஞ்சு வச்சு இந்த மரக்கறி இதை வந்து அப்படியே இதில் வந்து சேர்த்துக்கொள்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக லேயர் லேயராக இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி குறிப்பிட்ட சில மரக்கறியை வச்சு தான் நான் வந்து இன்றைக்கி இந்த புரியானி ரெசிபியை வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். சின்னவங்க விருப்பமாக சாப்பிட்ற இந்த மாதிரி மரக்கறியை வச்சு எங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு புரியாணியை வந்து ரெடி பண்ணிக்கொள்ளையிலும். இந்த மாதிரி லேயர் லேயராக போட்டுட்டு ஒரு தவாவை வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு சிம்மில் வச்சு இதுக்கு மேலே வந்து நாங்கள் இந்த தம் போடுறதுக்காக இந்த சட்டி அப்படியே தூக்கி அதுக்கு மேலே வைக்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் புதுசாக வீடியோ பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய புரியானி ரெசிபி நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். இப்போ எங்களோட புரியானி வேலை வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீட்ரூட்டோட ஜூஸை வந்து நான் அங்கங்கே இந்த மாதிரி சேர்த்துக்கொள்கிறேன். அப்போ வந்து அந்த கலருக்கும் சேர்த்து எங்களோட சின்னவங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், மணக்க மணக்க ஆவி பறக்க பறக்க சூடான புரியானி ரெடி ஆகிருச்சு. இதே மாதிரி நீங்களும் வந்து இந்த புரியானி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுக்கு சிக்கன் மட்டன் எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு புரியாணியும் வந்து சிக்கன் மட்டன் பீஃப் எல்லாம் எதுவுமே இல்லாத டைமில் இந்த மாதிரி ஒரு புரியாணியை ட்ரை பண்ணி பாருங்கள். சின்னவங்களும் நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க.
இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கொண்டா வந்து கலரும் நல்லா இருக்கும், பார்க்குறதுக்கும் எங்களுக்கு சாப்பிட தான் நினைக்கும் எங்களுக்கு சர்வ் பண்ணின உடனே. இது கூடவே வந்து தக்காளி ஜாம், அதோட வந்து சில்லி பேஸ்ட் அதையுமே வந்து ரெடி பண்ணிக்கொண்டீங்கன்னா எங்களுக்கு வந்து இந்த சோறோட நல்லாவே இருக்கும். நான் வந்து வீட்டில் செஞ்ச சில்லி பேஸ்ட் அதையும் வந்து இதில் சேர்த்துக்கொள்கிறேன். நான் வந்து இன்றைக்கி ஜாமோட ரெசிபியும் அதோட வந்து இந்த புரியானி ரெசிபியும் மட்டும் தான் உங்களோட ஷேர் பண்ணினேன். சில்லி பேஸ்ட் ரெசிபி வந்து இன்ஷால்லா இன்னொரு நாளைக்கு நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஏற்கனவே நான் வந்து ஒரு ரைஸ் ரெசிபியில் வந்து அதை ஷேர் பண்ணியிருப்பேன். இது வந்து இப்போ கார்னிஷ் பண்ணுறதுக்காக நாங்கள் கேப்சிகம் பொரிச்சோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி கார்னிஷ் பண்ணுறதுக்கு வச்சுக்கோங்க. பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருக்கும். இது வந்து நாங்கள் செஞ்ச தக்காளி ஜாம், அதோடு வந்து வீட்டில் செஞ்ச இந்த சில்லி பேஸ்ட் இதையுமே வந்து சேர்த்து நாங்கள் சாப்பிட்டோன்னா இந்த சூப்பரான ஒரு புரியானி வந்து ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி புரியாணியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, bye bye from IN World Recipes. Thank you so much for watching.